NUSound Radio தொன்னூற்றி இரண்டு F M தமிழ் தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை மற்றும் பாமுகம் fatv தொலைக்காட்சிக்காக லண்டன் செய்தி மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை. வணக்கம். கிழக்கு லண்டனில் உள்ள சுமார் ஏழாயிரம் குடும்பங்களுக்கு கவுன்சிலின் உலகளாவிய பள்ளிச் சீருடை மானியத்தால் பயனடைய இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. ஆரம்ப அல்லது இடைநிலை பள்ளியில் முதலாம் ஆண்டு சேரும் குழந்தைகளுக்கு அவர்களின் குடும்பங்களின் குடும்ப வருமானம் ஐம்பது பவுன், முன்னூற்றி ஐம்பது பவுன்கள் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் நூற்றி ஐம்பது பவுன்கள் கிடைக்கும். டவர் ஹாம்லெட்ஸின் மேயர் லுட்ஃபக் ரஹ்மான் பெருநகரத்தில் உள்ள குழந்தைகளை ஆதரிப்பதற்கு இது ஏதோ ஒரு வழியில் செல்லும் என்று கூறினார். அதே நேரத்தில் உள்ளூர் பெற்றோரான மோகி பள்ளிச்சீருடை செலவுகள் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் கவலைக்குரிய விஷயம் என்று கூறினார். அரசாங்கத்தின் குழந்தைகள் நலவாழ்வு மற்றும் பள்ளிகள் மசோதா பெற்றோரின் நிதி சுமையை குறைக்க ஒரு பள்ளிக்கு தேவையான பிராண்டட் சீருடை பொருட்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது இது தெரிய வருகிறது. லண்டன் என்டர்பிரைசஸ் அகாடமியின் தலைவர் அதன் பள்ளி சீருடையின் விலை இருநூறு பவுன்ஸுக்கும் அதிகமாக இருந்தது. ஆனால் அவர்கள் மாணவர்களுக்கு சில பொருட்களை இலவசமாக வழங்கினார்கள் என்றும் குறிப்பிட்டார். லண்டன் மேயர் சதிக் கான் சில லண்டன் கவுன்சில்கள் தலைநகரில் வீடுகளை வழங்குவதில் தங்கள் பலத்தை செலுத்துவதில்லை என்று கூறினார். இந்த பிரச்சனையை தீர்க்க ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய மலிவு விலை வீடுகளின் எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட இலக்கை அதிகாரிகளுக்கு நிர்ணயிப்பதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் லண்டனில் கடினமான தாக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது செயல் திட்டத்துக்கான மேயரின் வெளியீட்டு நிகழ்வில் செவ்வாய்க்கிழமை மே இருபது அன்று கருத்துக்கள் வெளியாகின. கடினமான தாக்கத்திலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்கு வீட்டு வசதி சார்ந்த பாதைகளின் முதலீடு செய்வது மிகவும் பயனுள்ள வழியாகும் என்று திட்டம் கூறியது. பெக்ஸ்லி ஒரு நல்ல உதாரணம். சில கவுன்சில்கள் நமது நகரத்தின் தேவைகளை நிவர்த்தி செய்வதில் தங்கள் முக்கியத்துவத்தை செலுத்துவதில்லை என்பதில் தனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று மேயர் கூறினார். அடுத்த பத்து ஆண்டுகளில் லண்டன் ஆண்டுக்கு சராசரியாக எண்பத்தி எட்டாயிரம் வீடுகளை வழங்க வேண்டும் என்றும் அரசாங்கம் கூறியது. வடமேற்கு லண்டனில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து நடந்த இடத்துக்கு அருகில் உள்ள சுவரில் மலரஞ்சலி செலுத்தும் மலர் கொத்துக்கள் வரிசை வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அவற்றுக்கு அடுத்ததாக ஒரு அழகான நீல நிற டெடி பேர் ஒன்று. இது குழந்தை இறந்த மூன்று குழந்தைகள் எவ்வளவு இளமையாக இருந்தார்கள் என்பதை தெளிவாக நினைவூட்டுகிறது. பதினைந்து வயது சிறுமி மற்றும் எட்டு வயது மற்றும் நான்கு வயதுடைய இரண்டு பாலக சகோதரர்கள் இவர்களாவர்.
ஸ்டோன்பிரிட்ஜில் உள்ள டிலெக்ட் க்ளோஸில் உள்ள இரண்டு வீடுகளை சனிக்கிழமை மே இருபத்தி நான்கு அதிகாலை தீ விபத்துக்குள்ளானதில் அவர்களின் தாயார் நாற்பத்தி மூன்று வயதுடையவர் சம்பவ இடத்திலே இறந்தார். வீடுகளுக்கு வெளியே அதிகாலையில் கொலை சந்தேகத்தின் பேரில் நாற்பத்தி ஒன்பது மன்னிக்க வேண்டும் நாற்பத்தி ஒரு வயது நபர் கைது செய்யப்பட்டு சனிக்கிழமை பிற்பகல் காவலில் வைக்கப்பட்டார். அந்த குடும்பம் பாகிஸ்தானிய வம்சாவளியைச் சேர்ந்தது என்றும் பிரெண்ட் பவுரியில் உள்ள தெருவில் நீண்ட காலமாக வசித்து வந்ததாகவும் அக்கம் பக்கத்தினர் தெரிவித்தனர். தாயும் அவரது குழந்தைகளில் ஒருவரும் இரண்டாவது மாடியிலிருந்து மீட்கப்பட்டதாகவும், ஆனால் விமானம் ஆம்புலன்ஸ் குழுவினரின் சிகிச்சை பயனளிக்காமல் இறந்துவிட்டதாகவும் தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்திருந்தனர். தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இறந்ததாக அறிவிக்கப்பட்ட மற்றும் இரண்டு குழந்தைகள் அந்த இடத்துக்குள் கண்டுபிடிக்கப்பட்டதாக லண்டன் தீயணைப்பு படை தெரிவித்திருந்தது. செல்சியில் உள்ள அல்பர்ட் பாலம் கவுன்சில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள ஒரு வாரத்துக்கு வாகனங்கள் செல்ல தடை செய்யப்பட்டிருக்கும். செல்சி அல்லது பேட்டர்சி பாலம் வழியாக மே இருபத்தி ஏழு அன்று காலை ஏழு மணி முதல் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி வரை மாற்று பாதைகள் திறந்து இருக்கும். ஓட்டுநர்கள் மீதான பாதிப்பை குறைக்க கோடைகால அரையாண்டின் பணிகள் நடைபெறுவதாக கென்சிங்டன் மற்றும் செல்சி கவுன்சில்கள் தெரிவித்தன. பாலத்தின் தளம், தெரு விளக்குகள் மற்றும் விரிவாக்க மூட்டுகளில் பழுதுபார்ப்பு பணிகள் செய்யப்படும். அதே நேரத்திலே நடைபாதை பழுதுபார்ப்பு பணிகள் படிப்படியாக செய்யப்படும். இதனால் ஒரு நடைபாதை எப்போதும் பாதசாரிகளுக்கு திறந்திருக்கும். சைக்கிள் ஓட்டுபவர்கள் இறங்கி இந்த பாதை வழியாக கடக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு லண்டனில் உள்ள ஒரு தனி வீட்டின் இரண்டு தளங்கள் தீயில் எரிந்து நாசமானதில் ஒரு முதியவர் உயிரிழந்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி ஐந்து அதிகாலை இரண்டு மணிக்கு முன்னதாக கெஸ்டன் தொடக்கப்பள்ளியின் வாயில்களுக்கு அருகிலுள்ள குரோய்டன் கூல்ஸ்டன் சாலையில் உள்ள வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் எழுபத்தி ஏழு வயது முதிவ முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். படிக்கட்டில் இருந்து மீட்கப்பட்ட அவர் துரதிருஷ்டவசமாக சம்பவ இடத்திலே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஓல்டு கோல்ஸ்டனில் இத்தீ எப்படி தொடங்கியது என்பது தெரியவில்லை. காரணம் குறித்த விசாரணைகள் நடந்து வருகின்றன என்றும் யாரும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அதிகாலை மூன்று மணியளவில் தீ கட்டுக்குள் வந்ததாக லண்டன் தீயணைப்பு படை தெரிவித்தது. இன்று திங்கள் காலை எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் மேல் தள ஜன்னலுக்கு வெளியே தீக்காயங்கள், முன்கதவில் எரிந்த தளபாடங்கள் குவிந்து கிடக்கின்றன. வீடு டேப் ஓட்டப்பட்டிருந்தது. புலனாய்வாளர்கள் அது எப்படி தொடங்கியது என்பதை கண்டுபிடிக்க முயற்சிப்பதையும் அப்புகைப்படங்கள் காண்பித்தன. தீயணைப்பு அதிகாரிகள் எரிவாயு முகமூடிகள் மற்றும் நீல நிற ஓவலேலர்களை அறிந்திருந்தனர். எழுபத்தி ஏழு வயது முதியவர் சம்பவ இடத்தில் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக யாரும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை.
பிபிசியின் முன்னாள் நிர்வாகியும் தொலைக்காட்சி தொகுப்பாளருமான அலன் என்டோப் தனது எழுபத்தெட்டாவது வயதில் காலமானதாக அவரது குடும்பத்தினர் அறிவித்திருந்தனர். என்டோப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிபிசியில் பயிற்சியாளராக சேர்ந்தார். பிபிசி ஒன்று மற்றும் பிபிசி இரண்டின் கட்டுப்பாட்டாளர், தொலைக்காட்சி இயக்குனர், இசை மற்றும் கலைத்தலைவர், பிபிசி நாடகம், பொழுதுபோக்கு மற்றும் குழந்தைகள் துறையின் இயக்குனர் போன்ற பதவிகளை இவர் வகித்திருந்தார். பிபிசி வெளியிட்ட அவரது குடும்பத்தினரின் அறிக்கையில் என்டோப் மே இருபத்தி நான்கு சனிக்கிழமை இறந்ததாக அவரது மனைவி பிலிப்பா வாக்கர் கூறியதாக தெரிவித்திருக்கிறது. இதுவரை நீங்கள் இணைந்திருந்தது NUSound Radio தொன்னூற்றி இரண்டு எஃப்எம் தமிழ் மற்றும் பாமுகம் தொலைக்காட்சிக்கான லண்டன் செய்திகள். வணக்கம்.